வணக்கம், காஞ்சிபுரம் வர்ஷினி சில்க்ஸு குமாரதேவன் பேசுகிறேங்க. இந்த வீடியோ பதிவு எதுக்குன்னா ஒரு விழிப்புணர்வு வீடியோ பதிவு. உங்களுக்கு தெரியும், காஞ்சிபுரத்தில் கோயில்களுக்கு அடுத்து ரொம்ப ஃபேமஸ்ஸு உங்கள் கைராசி காஞ்சிபுரம் பட்டு சேலை கடை வர்ஷினி சில்க் ஹவுஸ். சரியா? கைராசி கடை தான் சொல்லுவீங்க நம்ம கடையை. மூணாவது தலைமுறையாக manufacture, wholesaler, government authorised, minister of textile, government of India certified manufacture, customise saree specialist. இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச விஷயமே. என்னங்க விழிப்புணர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம கடை பேரை யூஸ் பண்ணி இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்கிற மாதிரியும் ஃபேஸ்புக் பேஜ் இருக்கிற மாதிரியும் வந்து நார்த் இந்தியன்ஸு அதை வந்து மிஸ்யூஸ் பண்ணி அவங்களே ரெடி பண்ணி கஸ்டமர்கிட்ட ஆஃபர் அப்படிலாம் போட்டு பண்ணியிருக்கிறாங்க. நேற்று ஒரு சிஸ்டர் எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணி என்ன சொன்னாங்கன்னா, அண்ணா உங்கள் கடை வந்து விளம்பரத்தை பார்த்தேன் இன்ஸ்டாகிராமில், காஞ்சிபுரம் வர்ஷினி சில்க் ஹவுஸு பட்டு சேலை 500 ரூபாய்க்கு ஒன் டே ஆஃபர்னு போட்டாங்க, பரவாயில்லையே காஞ்சிபுரம் பட்டு சேலை 500 ரூபாய் கிடைக்குதே அப்படின்னு உடனே நான் அந்த நம்பர் போட்டு தாங்க அதை 500 அனுப்பிட்டேன். நான் அனுப்பிட்டு திருப்பி அவங்களுக்கு கால் பண்ணி அட்ரஸ் அனுப்புறதுக்காக கேட்குறேன். அவங்க கொரியர் சார்ஜ் இன்னொரு 300 அனுப்புன்னு சொன்னாங்க. எல்லாம் ஹிந்தியில் பேசுனாங்க, தமிழே பேசலை. அப்போ எனக்கு ஒரு சந்தேகம் வந்து திருப்பி உங்கள் கடை அட்ரஸ் சொல்லுங்கன்னு சொல்கிறேன், கட் பண்ணிவிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. உதாரணத்துக்கு அந்த சிஸ்டரே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பியிருக்காங்க பாருங்கள். நல்லா ஜூம் பண்ணி காட்டுங்க, நல்லா மக்களுக்கு தெரியட்டும். அவங்க பணம் வந்து இந்த மாதிரி எப்படி க்ரியேட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். சரிங்களா? ஹிந்திக்காரங்க இந்த மாதிரி வேலை தான் சீட்டிங் பண்ணுறாங்க. இது வந்து அவங்க ஸ்க்ரீன்ஷாட்டு. இன்னொன்று அவங்க பணம் அனுப்புனதுக்காக பாருங்கள், கடை பேர் வர மாதிரியே ஒரு கூகுளில் ரெடி பண்ணுறாங்க. அது எப்படி தான் ரெடி பண்ணுறாங்க தெரியல, சீட் பண்ணணுன்னு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து பண்ணிட்டா வந்து கடை பேரை சொல்லி அவங்க சீட் பண்ணி பணம் வந்து வாங்கிட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுறாங்க. இந்த மாதிரி ஒரு 500 ரூபா கூட சொல்லுங்களேன், அது 10 பேர்கிட்ட இல்லை 20 பேர் 100 பேர்கிட்ட இந்த மாதிரி வாங்கினா இவ்வளோ காசு ஆகிடுது. அது 500 ரூபா கூட நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது. அதனால் முதல்ல இந்த மாதிரி ஆஃபர் 500 ரூபாயில் பட்டு சேலை கிடைக்குமா? இந்த இன்ஸ்டாகிராமு இதெல்லாம் வெளியூர் சேலை பவர் ரூம் சாரி தான் 1000 2000 ரூபாய்க்கே காஞ்சிபுரம் சேலை. 5000 ரூபாய்க்குள்ளே எடுத்தீங்கன்னா காஞ்சிபுரம் சேலை பட்டு சேலை கிடைக்காது, கைத்தறி. 8000 9000 போனீங்கன்னா தான் ஒரிஜினல் காஞ்சிபுரம் சில்க் மார்க் கூட கிடைக்கும். அது நல்லா புரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி ஆன்லைனில் பார்க்கணும் அப்படின்னு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முதல்ல கடைக்கு ஃபோன் பண்ணி அந்த நம்பர் எடுத்து கடை வந்து உறுதித்துவம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பணம் பரிமாற்றம் பணம் அனுப்புறதெல்லாம் பண்ணுங்கள். சரிங்களா? அப்போ கூட ஒன் டே ஆஃபராக கூட இருக்கட்டும், 500 ரூபாய்க்கெலாம் பட்டு சேலை கிடைக்குமான்னு யோசனை பண்ணுங்கள். இந்த மாதிரி எந்த ஆஃபரும் நம்பாதீங்க. இது மட்டும் இல்லை, நீங்கள் காஞ்சிபுரத்துக்கு நேரடியாக வந்து வாங்க வந்தாலும் இந்த ஆட்டோ டூ வீலரு என்ன இந்த புரோக்கர்ஸுக்கு என்ன பண்ணுறாங்க, இது வந்து ஹோல்சேல் கடை நாங்கள் கொண்டு போகிறோம், சொசைட்டி கூப்பிட்டு போகிறோம் அப்படின்னு நிறைய சொல்லி ஏமாத்துறாங்க. அதனால் நம்ம கடைக்கு வரதா இருந்தால் கால் பண்ணுங்கள், இல்லை கூகுளில் டைப் பண்ணுங்கள், ஸ்ரீ வர்ஷினி சில்க் ஹவுஸ்னு டைப் பண்ணால் அது லொக்கேஷன் காட்ட போகுது. லொக்கேஷன் பார்த்துட்டு நேரடியாக வந்து வாங்குங்க. தறி நம்ம நெசவு இதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு எந்த குடோன் கிடையாது, எந்த பிரான்ச் கிடையாது, எதுவும் கிடையாது. நம்ம 3 தலைமுறையாக ஒரே இடத்துலாம் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் அது மாதிரிலாம் வந்து போய் ஏமாந்துடாதீங்க. ஆன்லைனில் வாங்குறதா இருந்தால் கடைக்கு ஃபோன் பண்ணி கடைசாது அது என்னோடய நம்பரே அதில் இருக்கும், நான் கால் பண்ணி எனக்கு கேட்கலாம், இல்லை எங்கள் ஸ்டாஃபை கேட்கலாம். கடைக்கு வரதா இருந்தால் நீங்கள் கூகுள் மேப் யூஸ் பண்ணிட்டு வாங்க, யாரையும் கேட்காதீங்க.
இல்லை நீங்கள் வந்து ஒரு 100 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கீங்கன்னா நாங்கள் இந்த பிரச்சனைக்காக தான் டிரான்ஸ்போர்ட்டேஷனே ஃப்ரீயாக தரோம். நீங்கள் வந்து சுப நிகழ்ச்சிக்கு சேலை எடுக்கிறதா இருந்தால் நாங்களே வண்டி அனுப்பி பிக்கப் பண்ணி கொண்டு வந்து உங்களுக்கு சாரீஸு ப்ளஸ் லஞ்ச் எல்லாம் கொடுத்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் காஞ்சி காமாட்சி உங்களுக்கு காட்டி கொண்டு போய் வீட்டில் விட்டுறோம். இந்த புரோக்கரெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்காக தான். அதனால் உஷாராக இருக்க மக்களே, ஒவ்வொரு பணமும் நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். அதனால் நீங்கள் இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆன்லைனில் வாங்கணுன்னா வர்ஷினி சில்க்ஸில் கால் பண்ணி செக் பண்ணிவிட்டு அப்புறம் பணம் பரிமாற்றம் பண்ணுங்கள். புரோக்கர்ஸை அவாய்ட் பண்ணுங்கள். எதுவாக இருந்தாலும் எங்களை நேரடியாக தொடர்பு கொள்ளுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.